உன்னிலே என் நேசம் அத்தியாயம் 20. நடையில் துள்ளல், முகத்தில் மகிழ்ச்சி. புதிதாய் தன்னவனை காணப்போவது போல் ஆவலோடு கொய்யா தோப்பிற்கு மணிமேகலை நுழைய விழிகளுக்கு எட்டியவரை யாருமே இல்லை. என்ன இவனை காணோம், ஒருவேளை நம்மளே எதிர்பார்க்காத நேரம் பார்த்து ஹக் பண்ணுவானோ, வழக்கமா அப்படித்தானே பண்ணுவான் நினைத்து கொண்டு முன்னே நடந்து செல்ல அவளின் முன்னே வந்து அமைதியாக நின்றான் ஆனந்த். ஒரு நொடி திடுக்கிட்டவளோ பின் மூச்சினை விட்டு 3 நாட்களாக தவித்த தவிப்பினை அடக்க முடியாது வேகமாய் தன்னவன் நெஞ்சில் சாய்ந்து இறுக அணைத்துக் கொண்டாள். ஏண்டா மாமா இப்படி பண்ண? முற்றிலும் உரிமை வார்த்தைகளே இருக்க மணிமேகலையின் அணைப்பு தன்னை தானே கட்டுப்படுத்தி கொண்டு பாறையாய் இருந்தவனை பனியாய் உருக வைத்து உச்சி முதல் பாதம் வரை புது மாற்றம் தோன்றுவதைப் போல் உணர்ந்தான் ஆனந்த். அந்த மாற்றம் அவனையும் அறியாது அணையை திறந்துவிட்ட வெள்ளம் போல் தன் கட்டுப்பாட்டினை இழக்க தன்னிடம் இருந்து பிரித்து தனக்கே உரிமையான அவளின் அதரங்களை அழுத்தமாக ஒரு வேகத்தோடு சிறை செய்தான். ஆனந்தின் இந்த வேகத்திலே அவனின் தவிப்பு என்னவென்று புரிய நிற்கக்கூட முடியாது கால்களோ தள்ளாடியது. பின்னே மரத்தின் சாய அப்போது உரிமையானவளிடம் முன்னேறிக் கொண்டேதான் இருந்தான். பூக்கள் கசங்குவது போல் மணிமேகலின் செவ்விதழ்கள் கசங்கி வறண்டு போக அவனின் கரங்களோ தன்னவளின் வெற்றிடையில் பிடிப்பின்றி தவண்டு அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. இதழ்களில் இருந்து விடுபட்டு அவளின் கழுத்தில் மூச்சினை வாங்கி இளப்பாரிக் கொண்டிருக்க ஆனந்தின் பின்னந்தலையில் தன் கரங்களை நுழைத்து ஆறுதல் அளித்து தனக்கு ஆறுதல் தேடிக்கொண்டான் அவனிடமிருந்து. சிறிது நேரம் அணைப்பிலே மௌனம் சென்று நேரமோ நீடிக்க, சாரிடி பொண்டாட்டி, தேவையில்லாத கற்பனையெல்லாம் பண்ணி உன்னையும் என்னையும் சேர்த்தே நான் வருத்திக்கிட்டேன், ஏன் தப்புதான் என நேசம் நிறைந்த தவிப்போடு உரைத்தான். தன்னிடமிருந்து பிரித்தவளோ அவனின் முகத்தை கண்டவாறு, இப்படி சின்ன சின்ன பிரிவு நம்ம நேசத்தை அதிகரிக்கும்னு நினைச்சுக்கோமாமா என்று இதழ் விரித்து லேசாக தலை சாய்த்து உரைக்க நெற்றியில் மென்மையாய் இதழ் பதித்தாள். நான் வெளியூர் போய் வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நான் அதிகமா சம்பாரிச்சாதானே என்னை உன்னால கூறி முடிக்கும் முன்னே தன் கன்னத்தில் கை வைத்து கொண்டுதான் நின்றான் ஆனந்த். பல முறை இதே போல் தன்னவளிடம் அடி வாங்கி பழகி இருந்ததால், என்னடி சொல்ல வர்றதை முழுசா கேட்கறதுக்குள்ள அடிச்சிட்டேன் கேள்வியா கேட்க, எனக்கு பிடிக்காத வார்த்தையை பேசினா இல்ல கேட்டாலோ இப்படித்தான் அடிப்பேன்டா, இன்னொரு முறை என்னை விட்டுட்டு போகணும்னு நினைச்சேன்னு வையி அப்புறம் சொல்ல மாட்டேன், நடக்கிறத வேற சொல்லிப்புட்டேன். என்னடி நடக்கும், ஒருவேளை தப்பா எதுவும் பண்ணிருவியா என்ன வேகமாய் கேட்க, சீச்சி நான் ஒன்னும் அவ்வளோ ஒருத்தெல்லாம் இல்ல, எங்க அக்கா கல்யாணம் முடிஞ்ச அடுத்த முகூர்த்தத்துல வேற ஒருத்தனை பார்த்து கட்டிட்டு போயிருவேன். அப்போ அது வரைக்கும் நான் சும்மா இருப்பேன் நினைச்சியா? என்னை தவிர உனக்கு எவன் புருஷனா கிடப்பான் பாத்துரலாண்டி, இருந்தாலும் உனக்கு தைரியம் அதிகம் தாண்டி. தைரியம் இல்லைன்னா உன்கிட்ட பொழைக்க முடியுமாக்கும்?
இப்ப நீ தானே என் முன்னாடி வந்து நிக்கிற, உனக்கு துப்புற தைரியமே கிடையாது. அவனின் சட்டை பட்டனை திருகியவாறு கேட்க அவளின் கூற்றில் முற்றிலும் உண்மை என்பதை நம்பினான். ஆமாடி பொண்டாட்டி, ஆனா நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா, உங்க அப்புச்சியே என்னை கூப்பிட்டு நம்ம காதலை பத்தி பேசுவாருன்னு. எதை நினைச்சு பயமே இல்லாம நம்ம காதலை அவர்கிட்ட சொன்ன, நீ ஏன் இப்படி பண்ண? நீ எனக்கு கிடைக்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் மாமா. எங்க அப்புச்சி என்ன, உன் அப்பா அம்மா கிட்டயே வந்து சொல்லுவேன், உங்க மகனும் நானும் பல வருஷமா விரும்புறோன்னு. அது சரிதான், நீதான் தைரியமானவாச்சே, செஞ்சாலும் செய்வதாண்டி. உன்னால எப்படி மாமா இந்த 3 நாள் இருக்க முடிஞ்சது? எத்தனை மெசேஜ் கால் பண்ண, ஒரு நிமிஷமாவது அதை பார்த்து ரிப்ளை பண்ணையாடா? அப்படி என்னடா உனக்கு வீராப்பு? கோபமாக அவனின் சட்டை காலரை பற்றி கொண்டு கேட்டாள். உன்னை நான் உங்க வீட்டுல இருக்கிற மாதிரி சந்தோஷமா வச்சுக்கணும், ஆனா அது என்னால முடியுமான்னு தெரியல. நீ ஒரு நிமிஷம் கஷ்டப்பட்டாலும் என்னால தாங்க முடியாதுடி. இப்போ இதாண்டி என் பிரச்சனையே. நீ இருக்கும்போது எனக்கு என்ன கஷ்டம் சொல்லு? இருந்தாலும் உன்னை கூற வர வேகமாய் இடையில் புகுந்தவள் பேச்சை மாற்ற நினைத்தாள். விடு மாமா. ஆமா, எப்போ என் அப்பச்சி உன்கிட்ட பேசினாரு, என்ன சொன்னாங்க வந்து என்க. அதனை கேட்டவளோ நேற்று முன்தினம் மணிமேகை அவளை அப்புச்சியிடம் கூறிய பின் நடந்ததை கூறினான். பொழுது சாய போகும் நேரம். மாடுகள் தீவனம் வைத்துக் கொண்டிருக்க தன் கைபேசி ஓசை எழுப்புவதை உணர்ந்தான் ஆனந்த். யாருடா இது இந்த நேரம்? யோசனையோடு தன் சட்டை பையில் இருந்ததை எடுக்க அதில் புதிதாக நம்பர் வருவதைக் கண்டு எடுத்தான். ஹலோ, யாரு? ஆனந்தாப்பா? ஆமா, நீங்க? நான் சக்கரவர்த்தி பேசுறேன்ப்பா. ஐயா நீங்களா? சொல்லுங்க ஐயா, எதுவும் வேலை இருக்கா? இதற்கு முன் தன்னை அழைக்காதவன் முதல் முறை அழைத்து பேசவே வேகமாய் கேட்டான். ஆமாப்பா, கொஞ்சம் வேலை இருக்கு. நம்ம ஊர் பெருமாள் கோயில் வரைக்கும் வரையாப்பா? நான் இங்கே தான் இருக்கேன். சரிங்க ஐயா, இதோ 5 நிமிஷத்துல வந்துடுறேன் என்றவனோ தன் பைக்கினை எடுத்துக்கொண்டு விரைந்தான். வீட்டில் திருமணம் நடக்க இருப்பதால் ஏதாவது வேலை கூறுவார் அல்லது காலையில் வராதது ஏன் என்று கேட்பார் என்று எதிர்பார்த்திருந்தவனுக்கு மணிமேகலைக்கும் தனக்கும் இடையில் இருக்கும் காதலை பற்றி பேசுவார் என்பதை நினைக்கவே இல்லை. கோவிலில் தன் பைக்கினை நிறுத்திவிட்டு இறங்கியவனுக்கு நேற்று இதே இடத்தில் வைத்து தானே தன்னுள் ஏதேதோ எண்ணம் வந்தது. நினைத்தவனோ அதனை மறக்க முயற்சி செய்து உள்ளே நுழைந்தான். கருவறையின் முன்னே இருந்த தூணில் சாய்ந்து தரையில் அமர்ந்திருந்த சக்கரவர்த்தி அப்புச்சியை கண்டவனோ அவரின் அருகில் நெருங்க அவன் வருவதை கண்டு கொண்டார். வாப்பா வா, இப்படி உட்காரு. தன் அருகில் இருந்ததை காட்ட பெரியவர் முன் எப்படி அமர்வது என்ற யோசனையில் தடுமாற்றத்தோடே நின்று கொண்டிருந்தான். இங்க பாருப்பா, இது கோவில், எல்லாரும் சமந்தா, உட்காரு என்க சரி என தலையசைத்து சிறிது இடைவெளி விட்டு அமர்ந்தான். சொல்லுங்க ஐயா, நான் என்ன பண்ணணும்? என் பேத்தி மணிமேகலை கிட்ட நீ இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியே பேசணும், நடமாடணும், அவ கூட எப்பவும் நீ சந்தோஷமா இருக்கணும் என்றதும் அதிர்ந்து போய்தான் கண்டான். ஐயா நான் அவரின் முகம் காண முடியாது தடுமாற, என் பேத்தி நீங்க ரெண்டு பேரும் விரும்புறத சொன்னாப்பா, யாரோ பேசுனதை மனசுல நினைச்சுக்கிட்டு நீ இப்ப இருக்கிறது எல்லாமே சொன்னா. நீ உண்மையாவே மணிமேகலையை நேசிச்ச அப்படின்னா அதை பத்தி நீ நினைக்கிறது தப்புப்பா. உங்க வாழ்க்கையை உங்களுக்காகத்தான் வாழணும், மத்தவங்களை சொன்னதுக்காகலாம் நீங்க வாழக்கூடாது.
எனக்கு தெரியும் ஐயா, இருந்தாலும் நீங்க எங்க நாங்க எங்க? அப்படியே மணிமேகலை என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் கொஞ்சம் கூட அவளால வசதியா வாழ முடியாது. அவ வசதியை எதிர்பார்க்க மாட்டா. என் கூட இருந்தாலே போதும் தான் நினைப்பா. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எந்த தகுதியும் இல்லாத ஒரு குடும்பத்துல பொண்ணை போய் கொடுத்துட்டு ஏன்னு உங்க வீட்டாருங்க கிட்டையோ இல்ல மணிமேகலை கிட்டையோ யாராவது ஒரு வார்த்தை சொன்னா என்னால தாங்கிக்க முடியாது ஐயா. என் ஒருத்தனால உங்க தகுதி குறையிறதை எப்படி ஐயா பாத்துக்கிட்டு இருக்க முடியும்? இப்ப புகழ்ந்து பேசுற இந்த ஊரே நாளைக்கு சுடுசொல் பேசிட்டா எப்படி இருக்கும் சொல்லுங்க என்க அவன் தங்கள் குடும்பத்தாரின் மீது வைத்திருக்கும் மதிப்பும் அவனின் பண்பும் என்ன என்பதை அறிந்து கொண்டார். நீ சொல்றது சரிதான்ப்பா. அப்ப என்ன பண்ண போற? இந்த காரணத்தாலதான் என் பேத்தியை விட்டுட்டு நீ விலகி போறியா? அவரின் கேள்வி செவியில் விழுந்தாலும் பதில் கூற முடியாது நிமிராமலே அமர்ந்திருக்க, சொல்லுப்பா, உன்னதான் கேக்குறேன் அழுத்த கேட்டார். என்னால மணிமேகலை ஒரு நிமிஷம் கூட பார்க்க முடியாது ஐயா. அதே போல அவளை ஏத்துக்கிற நிலைமையிலையும் நான் இல்லை. எனக்குன்னு ஒரு தகுதி கூட இல்ல ஐயா. வார்த்தைகளோ தடுமாற உரைக்க அது பொய் என்பதையும் மனதிற்குள்ளே புரிந்து கொண்டார். ஒருத்தவங்களை மதிக்கிற குணம், யார்கிட்ட எப்படி பேசணுங்கிற பண்பு, யாருனே தெரியாதவங்களுக்கு கொடுக்குற மரியாதை, இதுதான் உன்னோட தகுதி. இதுக்கு என் பேத்தி என்னை விட அந்தஸ்து பெயர் உயர்ந்தவங்க எத்தனையோ பேரு அவங்க பொண்ணுங்களை நம்பி உனக்கு தரலாம்ப்பா. நீங்க என் மேல வச்சிருக்கிற இந்த நினப்புக்கு ரொம்ப நன்றி ஐயா. இருந்தாலும் மணிமேகலை கூற வர, போதும்பா, உனக்கு என் பேத்திய கட்டிக்க எல்லா தகுதியும் இருக்குப்பா. நான் சொல்றேன், என்ன நடந்தாலும் யார் என்ன சொன்னாலும், ஏன் என் மகனே ஒத்துக்கலனாலும் என் பேத்திக்கு இந்த ஜென்மத்துல நீ தான் புருஷன். இதுக்கு மேல நீ ஏதாவது காரணம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு நீ தர மரியாதையை கொடுக்கலன்னு தான் அர்த்தம். இப்பதான் நான் உன்னை புகழ்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதை நீயே கெடுத்துறாதப்பா சொல்லிட்டேன். இப்ப கூட நான் என் பேத்தி சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு சொல்லல, உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைச்சு சொல்றேன். ஏற்கனவே நான் பொண்ணை பிரிஞ்சு இத்தனை நாள் தவிச்சு இப்பதான்ப்பா அடங்கியிருக்கேன். இனி என் பேத்திக்காக என்னை தவிக்க வச்சிடாதப்பா. ஐயா, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க? இப்ப சொல்றேன், மணிமேகலை தான் எனக்கு பொண்டாட்டி. நிச்சயமா அவளை நான் சந்தோஷமா வச்சுப்பேன் ஐயா என்று அவருக்கு வாக்களிக்க, முழு நம்பிக்கை இருக்குப்பா. முதல்ல என் பேத்தி கிட்ட பேசு. இப்படி உன்னையும் வருத்திக்கிட்டு அவளையும் வருத்த வைக்காத, சரியா என்று இதுவரை நடந்த அனைத்தையும் மரத்தில் சாய்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருந்த தன்னவளிடம் கூறினான் ஆனந்த். என் அப்புச்சி இப்படியா பேசினாரு? நான் கூட ஒழுங்கா என் பேத்திய கட்டிக்கோன்னு சொல்லி மிரட்டி இருப்பாரு. நீயும் அப்பாவி அமைஞ்சனாச்சே சரின்னு சொல்லியிருப்பேன்னு நினைச்சேன். அவனின் பிடியில் தப்ப முயன்று உரைக்க பட்டன அவளை இழுத்து மரத்தில் சாய்த்தான். என்னடி சொன்ன? என்னை பார்த்தா உனக்கு கோழையா தெரியுதா என்ன? ஆமாடா, நீ கோழைதான். அடியே, நான் வீரண்டி. வீரன் வார்த்தையால சொன்னா மட்டும் போதாது. தன்னை பற்றி இருந்த அவனின் பிடியிலிருந்து நெறிந்து கொண்டே சினுங்க, அப்போ செய்களை கட்டலாமா கேட்டவனும் மையலோடு தன்வசப்படுத்த முயன்றான். இதை பாருப்பாமா, உன் வீரம் தப்பு, உன்கிட்ட இந்த வீரம் சரிதாண்டி என்றவனோ அவளின் அதரங்களை மறுபடியும் சிறைப்பிடித்தான். இருவரும் தங்களின் நிலை மறந்து இருக்க, மணிமேகலா மணிமேகலா நீ எங்கதான் இருக்க என கத்திக்கொண்டு சஞ்சனா தோப்பிற்குள் நுழைந்தாள். வேகமாய் தன்னவளின் உதடுகளை விடுவித்தவனோ மரத்தின் பின்னே மறைந்து காண அதே போல் மணிமேகலையும் அவனை இடித்து கொண்டு கண்டாள். ஐயோ, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல்ல, அதான் என்னை தேடிட்டு வந்துட்டா போல. 5 நிமிஷத்துல வர்றேன்னு சொல்லிட்டு வந்தவளை இப்படி அரை மணி நேரம் ஆக்கிட்டியே மாமா முறைப்போடு உரைக்க, யார் நானா? நீ தானடி கதை கேட்கிற மாதிரி உங்க அப்புச்சிக்கிட்ட பேசினதெல்லாம் என்கிட்ட கேட்ட. சரி போ, அவ தேடுறாள்ல, கொஞ்ச நேரம் தேடட்டும், நீ இப்படி வா, நம்மளை பாத்திர போறா மாமா என்றவளோ அவள் முன்னே வர மரத்தின் பின்னே ஒதுங்கி தன்னவனோடு சேர்ந்து வேணுமென்று சஞ்சனாவை தேட வைக்க முயன்றாள். அடர்ந்த தோப்பு என்பதால் சஞ்சனாவோ விழிகளில் மிரட்சியோடு மணிமேகலை தேடிக்கொண்டே அவள் இருந்த இடத்தை விட்டு தாண்டி சென்றாள். ஏ பாவண்டி, அந்த பொண்ணு பயத்தோட இருக்கு, ஒழுங்கா போ அவகிட்ட. என்ன நீ என்னை தவிர ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்க மேலே அக்கறையா இருக்கியே, இது நல்லதில்ல சொல்லி புட்டேன் மாமா. ஏ எல்லாருமே தங்கச்சிகடி என்க. அதே நேரம் சஞ்சனாவின் அலறல் ஒலி ஒரு நொடியில் செவியில் விழுந்து இருவரையும் திசை திரும்ப வைத்தது. திரும்பிய இருவரின் விழிகளும் அதிர்ச்சி மட்டுமே நிறைந்திருந்தது. யாரோ ஒருவன் முகத்தினை கருப்பு துணியால் மறைத்து ஒருவன் சஞ்சனாவின் வாயினை பொத்த இன்னொருவனை அவளை நெருங்கிக் கொண்டிருந்தான். ஹே என்ற மணிமேகலை யோசிக்காது அவளை நோக்கி செல்ல அவளை தாண்டி வேகமாய் சஞ்சனாவை காக்க ஓடினான் ஆனந்த். மணிமேகலின் குரலில் சுதாரித்த இருவரும் திரும்பி பார்க்க யாரோ ஆட்கள் வருவதை உணர்ந்து சஞ்சனாவை கீழே தள்ளிவிட்டு தோல்வி அடைந்த விரக்தியில் மாட்டிக்கொள்ளாது தப்பி ஓடினர். டேய் நில்லுங்கடா கத்திய ஆனந்த் அவர்களின் பின்னே ஓட கீழே விழுந்த சஞ்சனாவோ வேகமாய் வந்து எழுவதற்கு உதவி செய்தாள் மணிமேகலை. ஆனந்த் அவர்களை துரத்தி கொண்டு செல்ல அந்த தோப்பின் முடிவில் இருந்த மக்காச்சோளம் நிலத்திற்குள் புகுந்து மறைந்து எங்கோ சென்றனர். சிறிது நேரம் தேடியவனோ தவறவிட்டு மறுபடியும் அந்த தோப்பிற்குள் வர மணிமேகலையும் சஞ்சனாவும் நின்று கொண்டிருந்தனர். என்னாச்சு ஆனந்த், யார் அவங்க? தெரியலையே, ஓடிட்டாங்க. உனக்கு ஒண்ணும் இல்லையேம்மா? மூச்சு வாங்க சஞ்சனாவை கண்டு கேட்க, இல்ல அண்ணா பயத்தோடு உரைத்தாள். எதுக்காக இவனுங்க வந்தாங்க? கையில கத்தி வேற வச்சிருந்த மாதிரி இருந்ததே மணிமேகலை யோசனையாக கேட்க, நிச்சயமா எவனாவது வழிப்பறிக்காரனா தான் இருப்பான். அப்படின்னா சந்தேகமாய் கேட்டாள் சஞ்சனா. தங்கம் பொருள் செல்போன் பறிக்கிறவன், ஏன்னா இந்த பிள்ளைகளை கொல்ல இங்க விரோதிகள் யாருமே இல்லை, தனியா வந்ததை பார்த்துருக்கான். கையில செல்போனு, கழுத்துல டைமண்ட், கல் வச்ச செயின் இதெல்லாம் பறிக்கிறதுக்கு தான் வந்திருப்பான். நல்ல வேளை ஒன்றும் ஆகல. ஆமா ஆனந்த் அண்ணா, ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எப்படி இங்க? பயத்தோடு இருந்த சஞ்சனாவோ கேட்க, அதை விட நீ ஏன்டி இங்க வந்த? பயத்தோடு திருப்பி கேட்டாள் மணிமேகலை. உன்னை தேடிதான் வந்தேன், நீ இங்க தானே போறதா சொன்ன, அதான். சரி வா, நேரமாச்சு போகலாம், முத இதை வீட்டுல சொல்லணும் என்ற மணிமேகலை சஞ்சனாவை அழைத்து கொண்டு செல்ல முயல ஆனந்தினை கண்டு நன்றி கூறினாள் சஞ்சனா. ஆனந்த் சொல்வதில் உண்மை இருந்தாலும் ஏதோ ஒன்று சஞ்சனா தன்னை சுற்றி நடப்பதைப் போலே உணர்ந்தாள். மணிமேகலையோடு வீட்டிற்கு சென்றாள். அவளின் நல்ல நேரம் ஒவ்வொரு நொடியும் அவளுக்கு துணை நிற்கின்று காக்கிறது என்பதை அவளோ அப்போது அறியவில்லை. நன்றி.